வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கண்ணன் மீது பாடிய பாடல்கள் அனைத்தும் புகழ்பெற்றவை, சிறப்பானவை. ஏன் அப்படி அமைந்தது என்றால், கண்ணனுக்கு தாசனானவர் கண்ணதாசன். கண்ணன் மீது அளவில்லாத பாசம், பற்று, காதல் கொண்டவர் கண்ணதாசன். கண்ணதாசனை பாடுகின்ற பொழுதெல்லாம், எழுதுகின்ற போதெல்லாம் உள்ளம் உருகி காதலாகி கசிந்து என்று சொல்வார்களே, அதை போல உள்ளம் உருகி நினைந்து நினைந்து நெகிழ்ந்து எழுதுவார் கண்ணதாசன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பகவத்கீதையை பற்றி பல்வேறு பாடல்களிலே அவர் சுட்டி காட்டியிருப்பார். ஒரு பாடலிலே, ஒரு சரணத்திலே நாலே வரியில் பகவத்கீதையை போகிற போக்கில் சொல்லிவிட்டு போயிருப்பார். பாஞ்சாலி புகழ் மணக்க தன்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் மணக்க தன்கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் என்று அந்த சரணம் இருக்கும். பார்த்தீங்களா, நாலே வரியில பகவத்கீதையை பற்றி அழகாக நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருப்பார். அதை விட பகவத்கீதையிலே பதினெட்டு வரிகள், பதினெட்டு அத்தியாயம் இருக்கிறது. அந்த பதினெட்டு அத்தியாயத்தையும் பதினெட்டே வரிகளில் இந்த பாமர மக்களும் பகவத்கீதையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அந்த பகவத்கீதையில் உள்ள ஒரு கருத்தை கூட சிதைக்காமல் அப்படியே நமக்கு கொடுத்திருப்பார். எவ்வளவு பெரிய கவிஞன்! பதினெட்டு அத்தியாயங்களை கொண்ட பகவத்கீதை பதினெட்டே வரிகளில் சுருக்கி அதன் சாரம் மாறாமல் அவ்வளவு தெளிவாக எளிமையாக மக்களுக்கு தந்தவர் கண்ணதாசன். என்ன பெரிய என்ன பெரிய பாடல், எவ்வளவு சிறப்பான பாடல் பாருங்க. அந்த ஒரு மனம் கலங்கி நிற்கின்ற நேரத்தில், நம்முடைய மனம் சற்றே அமைதி இல்லாத நேரத்தில் இந்த பாடலை கேட்டால் நிச்சயமாக மனம் அமைதி அடையும், சாந்தி அடையும். அந்த அளவிற்கு அந்த பாட்டிலே கருத்துக்களும் கனிவும் இருக்கின்றது. ஒரு கடவுள் நம்மோடு பேசுவது போன்றே அந்த பாடலை அமைத்து இவ்வளவு சிறப்பாக தந்த கண்ணதாசனுக்கு எவ்வளவு பெரிய திறமை இருந்திருந்தால் இதையெல்லாம் எழுதியிருக்க முடியும் என்றெல்லாம் நாம் யோசிப்பது உண்டு. அற்புதமான பாடல். அந்த கர்ணன் திரைப்படத்திலே கர்ணனுக்காக பாடுகின்ற போது கர்ணன் திரைப்படத்திலே அந்த கடைசி காட்சியிலே வருகின்ற இந்த அற்புதமான பாடல் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இது நமக்கெல்லாம் அமைதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிட ஆன்மா மரணமையாது மறுபடி பிறந்திருக்கும், மேனியை கொல்வாய் மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்கள் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய், எல்லா உயிரும் எனதென்று அறிந்து கொண்டாய். கண்ணன் மனது கல்மனதன்றோ காண்டிபம் நழுவ விட்டாய். மன்னனும் நானே மக்களும் நானே மரஞ்செடி கொடிகளும் நானே. சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் போகட்டும் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான் கண்ணனே சாட்சினான் கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டிபம் எழுக நின் கை வன்மம் எழுக இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க என்று அந்த பாடலை, அந்த பகவத்கீதையை பதினெட்டு வரிகளிலே இவ்வளவு எளிமையான இந்த வார்த்தைகளை கொண்டு நமக்கு தந்திருப்பார். எவ்வளவு அருமையான பாடல்! கேட்கின்ற போதெல்லாம் மனம் அமைதி பெறுகின்ற ஒரு பாடலை இந்த உலகுக்கு விட்டு சென்ற கண்ணதாசன் அவர்களை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். வாழ்க கண்ணதாசன் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.